அடி ஏலமா ஏல ஏல, ஒரு ஏல கோவிந்த போட்டேன். அடி ஏலமா ஏல ஏல, ஒரு ஏல கோவிந்த போட்டேன். அது தென்னட்டுங்க ஏல கோட்டை, நீங்க தட்டி போடு சாட்டே. அது தென்னட்டுங்க ஏல கோட்டை, நீங்க தட்டி போடு சாட்டே. அந்த கடற்கரையிலே அந்த அலைக மோதுது. அந்த கடற்கரையிலே அந்த அலைக மோதுது. அந்த அலைக மோதும் போது அந்த விலையே ஆடுது. அந்த கடற்கரையிலே அந்த விலையே ஆடுது. நாங்க விலையே ஆடும் போது எங்க தெய்வங்க வருது. நாங்க விலையே ஆடும் போது எங்க தெய்வங்க வருது. அடி ஏலமா ஏல ஏல, ஒரு ஏலால கோவிந்த போட்டேன். அடி ஏலமா ஏல ஏல, ஒரு ஏலால கோவிந்த போடு. அடி தென்னத்திங்க ஏல கோட்டை, நீங்க தட்டி போடு சாட்டே. அடி தென்னத்திங்க ஏல கோட்டை, நீங்க தட்டி போடு சாட்டே. அடி ஏலமா ஏல ஏல, அந்த ஏலால கோவிந்தம் போடு. அந்த ஏலமா ஏல ஏல, இந்த ஏலால கோவிந்தம் போட்டு. அந்த வடகத்திங்க மலை கோட்டை, நீ தென்னட்டுங்க ஆடு ஆடு. நீ வடகத்திங்க மலை கோட்டை, நீ தென்னட்டுங்க ஆடுங்க ஆடு. நீங்க ஆடும்போது எங்க தெய்வங்க வருது. நீ ஆடும்போது எங்க தெய்வங்க வருமா. அந்த கடல் கரையிலே எங்க அலைக மோதுமா. எங்க கடல் கரையிலே எங்க அலைக மோதுது. எங்க அலைக மோதுனா எங்க தெய்வங்க விளையாடுது. எங்க அலைக மோதுனா எங்க தெய்வங்க விளையாடுது. எங்க தெய்வம் விளையாடும் போது நான் குந்தி விளையாடணும். எங்க தெய்வம் விளையாடும் போது நான் குந்தி விளையாடணும். என் வடகத்திங்க மலை கோட்டை, நீ எங்க தட்டி போடு சாட்டே. நீ வடகத்திங்க மலை கோட்டை, நீ தட்டி போடு சாட்டே. அடி ஏலமா ஏல ஏல, ஒரு ஏலால கோவிந்த போட்டே. அடி ஏலமா ஏல ஏல, ஏலால கோவிந்த போட்டே. ஏல ஏலம்மா, என் கண்ணு மேல கோப்போடு. அடி ஏல ஏலம்மா, என் கண்ணு மேல கோப்போடு. எங்க கண்ணு மேல கோட்டையன்னா என் அட்டாத்தி போடுவேன் சாட்டி. என் கண்ணு மேல கோட்டையன்னா நான் அட்டாத்தி போடுவேன் சாட்டி. அடி ஏலோ ஏலம்மா, நீ உட்காந்து விளையாடம்மா. அடி ஏலோ ஏலம்மா, உட்காந்து விளையாடம்மா. உன் தென்னை பூவல நான் அமர்ந்து வரம்மா. உன் அல்லி பூவல நான் உட்காந்து விளையாடுவேன். அல்லி பூவல நான் உட்காந்து விளையாடுவேன். அடி ஏலோ ஏலம்மா, அந்த ஏலால கோவிந்தம். ஓஹோ!